கொக்குவில் தாவடியில் ஒண்டேகா பரப்பு காணியில் அமைந்த புதிய வீடு விற்பனை கொண்டு. இந்த வீடு வந்து வடக்கு வாசலை கொண்டு அமைந்துள்ளது. இந்த வீட்டில் தான் மொத்தம் 4 அறைகள் வந்து காணப்படுது. சுத்தவர மதில் வந்து காணப்படுது. விலைகள் போன்ற விவரங்களை எமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்வதனூடாக இந்த வீடு சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை உங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்கும். இது வந்து யாழ் நகரிலிருந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த புதிய வீடானது கொக்குவில் இந்து கல்லூரியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீடு இருக்குது. பிரதான வீதியிலேருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர் தொலைவிலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது தாவடி மானிப்பாய் வீதியிலேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மேலதிக தகவல் எதுவும் தேவைப்படுமாயின் எமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளவும்.